இவா, அவன் பூனை போயிடுச்சு, ஓடிடுச்சு பூனை. இப்போ காமிச்சு போங்க, உள்ளே போங்க. அவன் நீங்கள் தான் குடிச்சிட்டீங்கல்ல, போங்க போங்க, வீட்டுக்கு போங்க போங்க. இங்க வா, நீ போ, அவன்கிட்ட சண்டைலாம் போடக்கூடாது, போங்க போ. ஒன்றும் பண்ணாது, வா நீ வா, நீ வந்து குடி குடி. அடிக்கிறானா பூனை? வா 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 இங்க வா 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 இங்க வா. பூனை குடிச்சிடுச்சு, வா நீ வா, சண்டை போட மாட்டான், வா. இந்தா வா வா, நான் பால் வேணும், சாப்பிடு, வா குடி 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 குடி, சாப்பிடு, பொறுமையா பொறுமையா சாப்பிடு. நீ போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, போ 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 போ. அவன் போயிட்டான், போ. நீ போ, பள்ளிக்கு போ, போ பள்ளியில் போ, பள்ளியில் போயிரு, போ. போங்க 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 போங்க. இங்க. சரி வரியா, வீட்டுக்கு வரியா? இந்த ஒருத்தன் வந்தான் பாரு, இங்கே பாரு, இவன் ஒருத்தன் வந்திருக்கான் பாரு. ம் குடிச்சிட்டியாடா? ஆ போ, சாப்பிட்டல போ. கீழெலாம் தள்ளி விட்டு போங்க. விசா போங்க. ம் விசா போ, வீட்டுக்கு போ, ஓடி சொல்லு, போங்க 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 போங்க. அவன் போயிட்டான் போ. டேய், காருக்குள்ளே என்ன பண்ணுற? வெளியே வா, வா வெளியே வா. சரி நீ போங்க, கை கொடு, கை கொடுங்க. அவன் போயிட்டான். இந்தா கை கொடு, ஷேக்கன் பண்ணு. இந்த கை, இந்த கை கொடு, ஷேக்கன் ஷேக்கன் பண்ண. கை கொடுத்தா தான் போவேன். அது அதுதான் போயிடுச்சுல்ல நாய். அவன் யார் புதுசாக இருக்கான்? கை கொடு, ஷேக்கன் பண்ணு. உ- உனக்கு யாரும் ட்ரைனிங் கொடுக்கலையா? ஷேக்கன் பண்ணு. தடை கொடுக்கணுமா? ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சரிங்க, இன்னும் கொஞ்சம் ஊத்துறேன். வை வை, அப்படியே வை. இந்தா, இந்தா. அதை ஏன் கவுத்து விட்ட? அடங்க அத்துல ஓட்டு. இரா இரா இரா, ஏய் அடவோ அவசரத்தில் பண்ணணும்லாம் இருங்கடா. ஜெய், அதான் இந்த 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 ஏய், இந்தாடா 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 இந்தா இந்தா இந்தா, நீ குடி. இங்கே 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 கீழே ஊற்றிடாது, குடி குடி, சண்டை போடாமல் குடிங்க.
டேய் உங்களுக்கெல்லாம் இல்லை போங்க, நீங்களாம் திம்பிங்க. குட்டியை அவங்க கொண்டாந்து விட்டு போனான்னு தெரில. ஏய் கீழே ஊற்றிட்டான், கல்ச்சல போடுவானா. பொறுமையாக குடிக்கிறதுல. இரா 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 ஊற்றுனா இரா. இந்தா இப்போ சாப்பிடு. கீழே தள்ளுனா பிச்சு போடுவோம், பிச்சு சண்டை போய். ஏய் ஏய் இந்த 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 உனக்கு இதில் இருக்கு குடி. போய் வரணும், குளிக்கணும். சத்தம் கீழே கவுத்து விட்டா சாத்தி போடுவோம். இப்போ நீ இந்த பக்கம் விட. இந்தா நம்ம குடி. பொறுமையா பொறுமையா. ஆ போதும் போதும், குடிச்சிட்டு இல்லை. அவன் இதை குடிக்காத போச்சுடா. இப்படித்தான் இப்படித்தான் சண்டை போடக்கூடாதுங்கிறான். ரைட்டு போங்க போ போ. ஏய் இது பாரு, கடிச்சு கிடிச்சு போட்டுறாத குட்டியை, புரியுதா? போ போ போ. நல்லா கொழுத்து கொழு கொழுன்னு தான் இருக்க. சாப்பிட்டீங்களா? போங்க போய் படுத்துங்க போங்க போங்கிறல்ல. அது என்ன சொல்கிற மீறி மீறி நின்று சாத்தி பண்ணும் சார். ஓடு ஓடு வர ராஸ்கல். மாஷா அல்லா மாஷா அல்லா. பா கம் கம் கம், ஓடியா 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 வாங்க. யாரும் இல்லைன்னு கவலைப்படாத, நான் இருக்கேன் வா. பொண்டாட்டி புள்ளவளுக்கு சோறு போட்டால் நன்றி இருக்க மாட்டேங்குது. நீங்களாவது வாங்க வாங்க வாடா கம். ஆ ஆ அவர் பைய தூக்கிட்டு போறாருன்னு அவனுக்கு அவர் கூட போயிட்டானு. அட போங்கடா, நீங்களும் நன்றி கேட்டவங்களா இருக்கீங்க. என்னண்ணே கிடைச்சதா நீ மீன்? இன்னும் வீசலையா?
இருக்கேன்.
எதுவும் மாட்ட மாட்டேங்குது. என்ன பசிக்கலையா மீனுங்களுக்கு? மேலே வரலையா எதுவும்? ஆ அங்கே குளத்துக்கு போனீங்க?
நான் குழந்தை போயிட்டு தான் வரேன்.
ஆ இப்போ தண்ணி ஓட்டம் கம்மியாக இருக்கா?
இல்லை, அதே தான்.
ஏண்டா பால் ஊற்றிட்டு நான் கூப்பிட்றேன், ஒருத்தன் பைய தூக்கிட்டு வந்தான், அந்த ஆள் கூட போயிட்டு இருக்கீங்க. ஆ என்ன கெட்ட பழக்கம் இது? இப்படிலாம் இருந்தீங்கன்னா டெய்லி கொண்டா பால் ஊற்ற மாட்டேன்.
நெல்லு ஒரு இடத்துல சொன்ன கேட்கணும். உட்கார் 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 உட்கார். இங்கே வா, ட்ரைனிங் தரோம் வா. இங்கே வா. அப்புறம் கை கேட்டால் கை கொடுங்க. உட்கார்றா உட்கார்றா உட்கார் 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 உட்கார். இங்கே வா, உட்கார். Sit down, sit down. நான் எச்சி படக்கூடாது, நக்குனீங்க வாயில அடிப்பேன். உட்கார் உட்கார்றா உட்கார்றா உட்கார் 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 உட்கார். நீ உட்கார் நீ உட்கார். கை கொடு கை கொடு. ஷேக்கின் ஷேக்கின் பண்ணு. கை குடுறா. கை கை கை. இந்த பாரு சொன்னாக்கு கை கொடு. இந்த இந்த கை எடு, இந்த கை. அது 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 அடிச்சேன்னு வையன். கை கொடு. ஏன்டா கக்கிட்டியா பாலா? கக்கந்தே திம்பானு. ஆ வயிற்றுல ப வெறும் வயிற்றுல பால் குடிச்சதுனால வெளில வருதாடா? சரி ரைட்டு விடு.